அத்தா ரசீது ப தம்பி பத்தாவது முடிச்சிருக்காயா. சிட்டியில் மெயின் ஸ்கூலில் சேர்த்து விடுயா.
அம்மா, அந்த ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்து விட்டோம்னா ஜும்மா கூட அவனால தொழுக முடியாதும்மா. ஃபஹீம் வா, உனக்கு ஒரு வழி பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் அலி பாய்.
வலைக்கம் சலாம் பாய்.
தம்பி டென்த்து முடிச்சிட்டாரு பாய், என்ன பண்ணாலும் கொஞ்சம் சொல்லுங்க பாய்.
பாய், இஸ்லாம் வந்து உலக கல்வி மார்க்க கல்வின்னு ரெண்டா பிரிக்கல, பயனுள்ள கல்வி பயனற்ற கல்வின்னு தான் சொல்லுது. ஸோ அந்த ரெண்டு பயனுள்ள கல்வியும் கொடுக்கறக்காக தான் திருச்சி இனாம் குளத்தூர்ல அஸ்ஸலாம் இஸ்லாமிய கல்லூரி இயங்கிட்டு வருது. வாங்க உள்ள போய் பார்ப்போம். டென்த்து படித்த மாணவர்கள் ஆலிம் மட்டும் படிக்கிறது இல்லாம லெவன்த்து டுவெல்த்து டிகிரியோட சேர்த்து அஞ்சு வருஷம் இங்க படிக்கிறாங்க. இங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ந்து பிளஸ் டூ தேர்வுல நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள். வாரத்தோட இறுதி நாட்கள்ல என்ஆர்ஐஏஎஸ் அகாடமியோட இணைந்து கோச்சிங் கிளாஸஸும் நடத்துறாங்க. இன்னும் இங்க இருக்கக்கூடிய லைப்ரரியில அரபு, ஆங்கிலம், தமிழ், உருதுன்னு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மற்றும் உலகத்தர மேகசின்களும் இருக்கு. ஐந்து வேளையும் தொழுவதற்கு பள்ளிவாசல் வசதியும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க மாணவர்கள் காலையிலயும் மாலையிலையும் உடற்பயிற்சி செய்யறதுக்கு ஜிம் வசதியும் இருக்கு. மாணவர்கள் தங்கி படிக்கிறதுக்கு இங்க ஹாஸ்டல் வசதியும் இருக்கு. இங்க தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உணவு வசதியும் இருக்கு. இங்க மாணவர்கள் வந்து விளையாட்டுல கவனம் செலுத்துறாங்க, பல்வேறு பரிசுகளையும் பெற்றிருக்காங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க காட்டினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாய். இன்ஷால்லா கண்டிப்பா என் தம்பியை நான் இங்கே தான் சேர்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் பாய்.
இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்களுடைய பிள்ளைகளும் ஐந்து வேளை தொழுது ஆலிமோட சேர்த்து ஸ்கூல் காலேஜ் படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா ஸ்கிரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.